கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். அருமையான புது நாளிலே புதிய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 119 1-2 வசனங்களை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் நாம் அநேக பாக்கியவான்களை குறித்து வாசிக்கிறோம், அதை குறித்து தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலும் 119 சங்கீதம் இதுல நம்ம படிக்கும்போது அதுல உள்ள எல்லா வசனங்கள் பாருங்க, அதில் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா 176 வசனங்கள். 176 வசனங்களும் அவருடைய கர்த்தருடைய வேதத்தை குறித்து, அவருடைய பிரமாணத்தை குறித்து, அவருடைய நியாயத்தை குறித்து, அவருடைய கற்பனைகளை குறித்து இப்படி என்று சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். அப்படியானால் அவர் வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் சொல்லப்படுறது. நம்மளால அநேக காரியங்களை, உலக காரியமா அநேக பாக்கியவான்களை குறித்து நம்ம கேள்விப்பட்டு கொண்டே இருப்போம், கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லி. ஆனால் இந்த பாக்கியவான்கள் ஆண்டவருடைய வேதத்தின்படியே நடந்து, அவருடைய வழிகளிலே நடந்து, அவரு காட்டின அந்த பாதையிலே நடந்து செல்கிறவர்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாதை இருக்கும். நம்ம போவோம், வேலைக்கு போவோம், வருவோம், நம்ம காரியங்கள்லாம் செய்வோம். நமக்கு எல்லாம் ரூட்டெல்லாம் தெரியும், பாதைகள்லாம் தெரியும். நல்ல பாதை எதுன்னு பார்ப்போம். இந்த ரோட்டில் போனால் சரியாக போக முடியுமா? சில ரோடுகள் வந்து ரொம்ப உடைஞ்சு கிடக்கும், அந்த ரோட்டில் போக முடியாது, கஷ்டம். அதனால சரியான பாதையை தேர்ந்தெடுப்போம். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்குது, நல்ல பாதை என்னன்னா வேதத்தின்படி நடக்கிற பாதை தான் உத்தமமான பாதை, உத்தம மார்க்கத்தார். வேதம் நடக்கிற பேர் உத்தம மார்க்கத்தார், அவர்கள் பாக்கியவான்கள் சொல்லப்படுறது. தேவனுடைய வசனத்தை பிறழாமல், தேவ வசனத்தின்படி வசனத்தை விட்டு கொடுக்காமல், அந்த வசனத்தின்படி தன்னை காத்து கொண்டு நடக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். வேலை உலகத்துல நம்ம வந்து பாக்கியத்துக்கு பல காரியம் சொல்லுவோம். ஆனா இந்த வேதத்தை மறக்காமல் இந்த வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி செய்கிறது, கர்த்தர் சொல்லிய வார்த்தையின்படியே செய்கிறது, இதுதான் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த காலவேளையிலே, இந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அவருடைய வேதத்தின் நடந்து பாக்கியவான்களுடைய பெயர் எடுக்கணும். அது மாத்திரம் இல்லை, கீழே சொல்லப்பட்டிருக்குது, சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இதயத்தோடும் தேடுகிறவர்கள். வார்த்தையின்படி நடந்தால் மட்டும் போதும், முழு இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் அவரை தேடும் போது, ஜெபிக்கும் போது முழு இருதயம். சில சமயம் நமக்கு டைமே கிடைக்காது ஜெபம் பண்றது.
எல்லாரும் ஜெபம் பண்ணுவாங்க. அப்படிதான் காலையில் வேகமாக வந்து வேகமாக போய் வேகமாக செஞ்சுட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே உமக்கு சோத்திரம், எனக்கு கொஞ்சம் ஆத்திரம், நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுருக்க சுருக்கமாக ஜெபம் பண்ணுவாங்க. சோத்திரம். ஆனால் முழு இதயத்தோடு தேடுறதுக்கு டைம் கிடைக்காது. பாதி இருந்தா இருக்கும், பாதி வேற எங்கேயாவது செலுத்திருப்பாங்க, பாதி வேற எங்கேயாவது இருக்கும். முழு இதயத்தோடு தேடுறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. அவ்வளவு பிஸி உலகத்திலே நாம் இருக்கிறோம். எந்த காரியம் யார் போய் பாருங்க, ரொம்ப பிஸியா தான் இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணுல பிஸியா இருப்பாங்க. ஆனா முழு இதயத்தோடு தேடுகிற காரியம் இருக்காது. அதுக்கு டைம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் ஆண்டவர் அவர்களையும் பாக்கியவான், முழு இதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை முழு இதயத்தோடும் தேடணும்னு சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தரை பாருங்க, அவர் வேதத்தின்படி நடக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் வேதத்தின்படி நடந்து முழு இதயத்தோடு யாரெல்லாம் தேடார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் பாக்கியவான்கள், பரலோகத்திலும் பாக்கியவான்கள். அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள். அதனால அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாக்கியவான்கள் என்று சொல்றோம். இன்னைக்கு நான் காலை வேளையில நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? உங்க உள்ளத்துல பாக்கியவான்களா இருக்க மாறணும்னு ஆசை. ஆனா எப்படிப்பட்ட பாக்கியம்? இந்த உலகத்தின் பாக்கியத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். நல்ல வீடு வசதி, சொத்து சுகத்தோட, கார் பங்களாவோட, நல்ல வேலையோட, அது மாத்திரமல்ல நல்ல மதிப்பு மரியாதையோட, நல்ல போஸ்டோட இருக்கணும். அப்படி இருக்குதான் பாக்கியங்கள் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டு அதற்காகவே நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் எல்லாத்தையும் விரயம் செய்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்களும் அது அவரை முழு இதயத்தோடும் தேடுகிறவர்களும் நாம் பாக்கியவான்கள் என்று இங்கே 119ஆம் சங்கீதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறி போகாது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் கீழே விழாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடந்தால் உங்களுக்கு விரோதமா எது இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. எல்லாத்தையும் ஜெயம் கொள்வீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை இருக்கிற இதயத்தில் வைத்திருக்கிறவங்க அவங்க பாவம் செய்ய போக முடியாது. பாருங்க, வார்த்தை இதயத்தில் பாருங்க. அடுத்தது அதே வசனம் 9ஆம் வசனத்துல படிக்கும் போது, வாலிபன் தன் வழி எதனாலே சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள். இதயத்தில் வசனம் இருக்குமானால், முழுவத்தில் தேடுமானால் பாவம் நமக்குள்ள வராது. பாருங்க, இன்னைக்கு வாலிப பிராயத்துல பிள்ளைகளை எங்க போறாங்க யோசனை பண்ணி பாருங்க. வாலிப பிள்ளைகள் எங்க இருக்காங்க? பாவத்தை நோக்கி ஓடுறாங்க, உலகத்தின் ஆசாபாசை நோக்கி ஓடுறாங்க, உலகத்தின் சிற்றின்பத்தை நோக்கி ஓடுகிறார்கள். அதுதான் உலகத்தில பெருசுன்னு நினைக்கிறாங்க. அதை காத்துக்கொள்ளணும்னா அந்த இருதயத்துல என்ன செய்யணும்? உம்முடைய வசனத்தை இருதயத்தில் வைத்தேன். முழுத்தோடு தேடினா அந்த வசனம் இருந்துச்சுன்னா அது நம்மை பாதுகாக்கும், பாவத்தில் விட்டு பாதுகாக்கும், நம்மை வழி தவற விடாமல் பாதுகாக்கும், குழியிலே விழாதபடி பாதுகாக்கும், நாம் அழிந்து போகாதபடி பாதுகாக்கும். அதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். அப்படினால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியவான்களா இருக்க விரும்புகிறீர்கள்? இந்த உலகத்தின்படி பாக்கியவானா இருக்க விரும்புகிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறபடி உள்ள பாக்கியவானா இருக்க விரும்புகிறீர்களா? எப்படிப்பட்ட பாக்கியம் உங்களுக்கு வேணும்?
அநேகர் சொல்லுவாங்க, பாக்கியவான் நீ கொடுத்து வச்சுன்னு எல்லா உலகத்த காரியங்களும் சொல்லுத வேண்டாம். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய வசனத்தை இருதயத்தில் வைக்கிறவர்கள், முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள். அவருடைய வார்த்தையை பாருங்க, நடக்கிற உத்தமமான மார்க்கத்தார் பாக்கியவான்கள், உத்தமமாய் நடந்து அவருடைய வசனத்தை முழு இதயத்தோடும் அவரை தேடி முழு இதயத்தோடு அவரை தேடினால் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா? சற்று இந்த நாட்களில் யோசனை பண்ணி பாருங்க. நான் ரொம்ப பிஸியான உலகத்தில் இருக்கிறோம். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? உலகத்தின் காரியமா? இல்லை, தேவன் சொல்லுகிற பாக்கியவான் பாக்கியவதியா? நீ பாக்கியவதியா மாற விரும்புகிறாயா? நீ பாக்கியவானா மாற விரும்புகிறாயா? இந்த காலை வேளையில் ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே உன்னை ஆசீர்வதிப்பாராக. நீ எடுக்கிற காரியங்களிலே, பிரயாசங்களிலே, ஓ தோல்வி மேல தோல்வியா, கஷ்டத்தின் மேல கஷ்டமா, ஏன் எனக்கு இப்படி நடக்குது என்று நினைத்துக் கொண்டிருக்காயா? இந்த வருஷம் முடிய போகிறது, இந்த வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்க வந்திருக்கிறார். அவரை முழு இதயத்தோடு தேட ஆரம்பியுங்கள், முழு ஆத்மாவோடும் தேட ஆரம்பியுங்கள். பாருங்கள், சொல்லப்படுறது முழு இதயத்தோடு தேடுகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். அந்த பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த நாட்களை ஒப்புக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுகளுக்கோ பாருங்க, ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்க குட்டிகள் எல்லாம் பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை முழு இதயத்தோடு தேடுகளுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தின்படி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வழி நடத்த ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாள், இந்த வருஷத்தின் கடைசி நாள் வரை இருந்தவர் இனி வரப்போற நாட்களிலும் உங்களோடு இருந்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை தூண்களாக அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய் மாற்றுவாராக. ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே அப்பா முழுத்தோடு தேடுற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. உம்மை ஆண்டவரே தேடுகளாக, உத்தமத்தோடு தேடுகளாக, முழுத்தோடு தேடுகளாக எங்களை மாற்றி பாக்கியவான்களாய் மாற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தின்படி நடக்கிற மக்களாய் மாற்றும், ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வசனத்தை கேட்கலாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்களாய் எங்களை மாற்றும்படி ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம் எல்லாரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறோம். மறைத்துக் கொள்ளும். துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராய் மாறுங்கள், முழுவத்தோடு தேடலாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.